ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அவரைக்காய் சாம்பார் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இது ஆர்கானிக் பருப்புனால உங்களுக்கு தோல் இருக்கிற தோல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. ஆக்சுவலாக நான் ஒரு விசில் தாங்க வச்சுட்டு ஜஸ்ட் திறந்து பார்த்தேன். ஏன்னா ஆர்கானிக் பருப்புங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடணும். ஒரு விசிலே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் புளியை எடுத்திருக்கோம். இதை வந்து ஜஸ்ட் கரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அவரைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா கீரி இருக்குது. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 1/4 கிலோ அவரைக்காய் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த புளி தண்ணி கரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உப்பையும் இதிலே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து சாதத்துக்கு சாம்பார் வந்து இந்த மாதிரி தாங்க வைப்போம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார் எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி தான் வைப்போம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து புளிக்கரைசல் பருப்பில் இந்த மிக்ஸ் பண்ண மசாலா புளியை சேர்த்துடலாம். ஒரு கொதி கொதி வரட்டும். நீங்கள் சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் ஓரளவு ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வைப்போம். இப்போ கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம காய் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேணா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, புளி வேணால் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அவரைக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். அவரைக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் போதும். கொஞ்சம் கடுகு, உளுத்தப்பருப்பு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 2-3 போதுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. அவரைக்காய் சாம்பார் ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு 2 அழுக்கு கிள்ளி போட்டிருக்கேன். நல்ல டேஸ்ட்டான அவரைக்காய் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்காதுங்க, கொஞ்சம் நிறைய ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.